சார், இப்போ RTI வந்து நிறைய மக்கள் வந்து அனுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க போஸ்டலில். அவங்களுக்கு ஒரு இனிப்பான செய்தி இப்போ வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன செய்தி சார்?
பொதுவாக இந்த RTI வந்து போஸ்ட்டில் அனுப்பலாம், ரெஜிஸ்டர் போஸ்ட்டில் அனுப்பலாம். அனுப்பி நமக்கு வந்து அதுக்கு அக்னாலஜ்மெண்ட் வரும். இப்போ rtionline.gov.in ஒரு இணையதளத்தில் போய் நம்ம பதிவு பண்ணிக்கலாம். இமெயில் பதிவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஓடிபி வரும் அந்த இமெயிலுக்கு. அந்த ஓடிபியை வச்சு நீங்கள் வந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே உங்களுக்கு உண்டான தகவல்கள், அரசு துறை எந்த துறையானாலும் சரி, பொதுவாக பர்சனலாக எதுவும் இல்லாமல் ஒரு பொதுவான நோக்கத்தோட தாராளமாக நீங்கள் கேட்டுக்கலாம். அதாவது எந்த ஒரு சிட்டிசனும், இந்திய குடிமகன் எவருமே அதை செய்ய முடியும். நீங்கள் வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, உள்நாட்டில் இருந்தாலும் சரி. சமயங்களில் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கவங்களால இங்கே வந்து பண்ண முடியாத கஷ்டம், போஸ்டல் இங்கே அனுப்பணும். இப்போ அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா RTIயில் நீங்கள் ஓடிபி வந்ததுக்கப்புறம் பண்ணுறதுன்றது வந்து ரொம்ப சைபர் செக்யூரிட்டி பக்காவாக இருக்கும் செக்யூரிட்டி. ஸோ யார் வேணால் நம்ம வந்து கேட்டுற முடியாது. அதுக்குண்டான நம்மளுடைய ஆவணங்களை வந்து கரெக்டாக அதில் அப்லோட் பண்ணி நமக்கு நம்ம இந்திய குடிமகன் அப்படின்றத நிரூபித்து அதன் மூலயமா உங்களுக்கு தேவையான தகவலை அந்த RTI வெப்சைட்லேருந்து நம்ம பெற்றுக்கலாம். அதுக்கு வந்து சுமார் ஒரு 15 நாள் உங்களுக்கு ஆகும். உங்கள் இமெயிலே வந்து அந்த தகவல் வர்றதுக்கு 15 நாள் ஆகும். சப்போஸ் அதில் வரலை அப்படின்னா நீங்கள் அதிலேயே மேல்முறையீடும் நீங்கள் பண்ண முடியும். மேல்முறையீடு பண்ணி அதுக்கு உண்டான தகவல் வந்து கண்டிப்பாக பெற முடியும்.
சார், பொதுவாக யாரெல்லாம் சார் RTI வந்து போடலாம்?
இந்திய குடிமக்கள் மட்டும்தான் போட முடியும். வேறு வெளிநாட்டு பிரஜை யாராக இருந்தாலும் பண்ண முடியாது. சப்போஸ் அவங்க இந்தியாவுக்குள்ளே இருக்கிற வெளிநாட்டு பிரஜை யாரோ வீசா வாங்கிட்டு உட்காந்துருக்காங்க இங்கே அப்படின்னா அதெல்லாம் அவங்களுக்கு வந்து அனுமதி கிடையாது. இது ஒன்லி ஃபார் சிட்டிசன்ஸ், ஒன்லி சிட்டிசன்ஸுக்கு மட்டும்தான் இந்த சலுகை உண்டே தவிர மற்றவங்க எல்லாத்துக்கும் கிடையாது.
சார், இப்போ RTI நம்ம போடுறோம், அது இந்தியன் சிட்டிசனா அப்படின்னு இப்போ ஆன்லைனில் எடுத்துக்கும் போது அது எப்படி சார் கேட்கும்? நம்மளோட பேன் அந்த மாதிரி ஏதாவது கேட்குமா?
கண்டிப்பாக அதுக்குண்டான நம்மளோட ஐடி ப்ரூஃப் கேட்கும். அந்த ஐடி ப்ரூஃபை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணி அதை அப்ரூவல் ஆச்சுன்னா கண்டிப்பாக நம்மளை வந்து அதை ஏற்றுக்கிட்டு நமக்கு உண்டான தகவல்களை அதில் கொடுக்கும்.
சார், ஒரு 15 நாளில் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க. ஒருவேளை எனக்கு 15 நாளில் கிடைக்கல அப்படின்னா அதை எதிர்த்து நாம் அப்பீல் போக முடியுமா சார்?
கண்டிப்பாக வந்து அதை எதிர்த்து நம்ம அப்பீல் போக முடியும். அப்பீல் போய் அதுக்குண்டான மேலதிகாரிகள் பார்த்து ஏன் வந்து தகவல் அது கிடைக்கல, தகவலே இல்லையா, இல்லை அந்த புக்ஸ் எல்லாம் அழிஞ்சு போச்சா என்ன ஏதுன்றதை தெளிவாக பார்த்து நமக்கு அதுக்குண்டான செய்தி வந்து கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும்.
இப்போ இது யார் வேணாலும் போடலாம் அப்படின்னதுக்கப்புறம் மக்கள் இது அதிகமாக பயன்படுத்துவாங்க அப்படிங்கிறதுக்காக இதை கொண்டு வந்திருக்காங்களா சார்?
ஆமாம், கண்டிப்பாக. இப்போ எல்லார் கையிலையும் வந்து ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்குது. ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்க யாருமே இப்போ வெப்சைட்னா நீங்கள் வந்து அதுக்கு ஒரு கம்ப்யூட்டரு இல்லை லேப்டாப்போ அதெல்லாம் தேவை அவசியமே இல்லையே. ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் யார் கையில் வச்சுருந்தாலும் அவங்க வந்து டைரெக்டாக இந்த வேலையை செய்ய முடியும். ஸோ அதன் மூலயமா பலன் பெற முடியும் உங்களுக்கு ஈஸியாக. இப்போ உங்கள் தெருவில் ஒரு இடத்துல வந்து விளக்கெரியலையா, அந்த இடத்துல ஒரு புகார் தெரிவிக்கிறீங்க, அந்த புகாரின் பேரில் நடவடிக்கை எடுத்திருக்காங்களா இல்லையா அப்படின்றது அந்த RTI மூலியமாக செஞ்சால் ரொம்ப எளிதில் உங்களுக்கு வந்து இதுக்குண்டான விவரங்கள் கிடைக்கும் கண்டிப்பாக. மேலும் இது சம்பந்தமான வேறு ஏதாவது தகவல்கள் இல்லை உங்களோட இன்புட்ஸ் உங்களுக்கு இதை விட அதிகமாக ஏதாவது தெரிஞ்சிருந்தாலும் தாராளமாக நீங்கள் பகிரலாம். அது மாதிரி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் என்னை கேட்கலாம், வாட்ஸ்அப் பண்ணலாம். உங்களுக்கு உதவுறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கேன். நன்றி, வணக்கம்.